அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, உங்களுக்கு முன்னோர்களுடைய தோஷம் இருக்கிறதா என்பதை எப்படி கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய தோஷம் இருக்கிறதா என்றால் முதன் முதலாக ஆண் வாரிசை தான் பாதிக்கும். நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நாம் தவறாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு நாம் செய்யும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மை பெரிய அளவில் உயர்த்தும். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்ய மறந்துவிட்டால் அவர்களுடைய தோஷத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். அதனால் நமக்கு பெரிய இழப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி தந்துவிடும். முக்கியமாக பித்ருவிற்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பித்ரு ஆன நேரத்தில் நாம் முன்னோர்களுக்கு பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினர் ஆசிர்வாதங்களை என்று நம்பப்படும். பித்ருக்களுக்குடைய முன்னோர்களுக்கு முறையாக அனுஷ்டிக்கப்படுகிறார்களா? இந்த நாளில் அன்னதானம் பிண்டம் செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். முக்கியமாக நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் அவசியம். அதுபோலத்தான் இந்த மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பதன் மூலம் கண்டிப்பாக அவர்களுடைய ஆசியை நாம் பெற முடியும். முக்கியமாக அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். நமது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மிக மிக அவசியம். போபாலில் வசிக்கும் ஜோதிடரும் வாஸ்து நிபுணரும் முக்கியமாக அனைவரும் இந்த காலக்கணிப்பு முறையை பற்றித்தான் இருக்கிறார்கள். வீட்டில் சண்டை சச்சரவு பிரிவினைகள் அதிகமாக இருந்தாலோ, வீட்டிற்குள் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்பட்டாலும் பித்ரு தோஷம் உள்ளது என்பதை அறியலாம். அதாவது வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரிவினைகள் அதிகமாக இருந்தாலோ, வீட்டாருக்குள் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்பட்டாலும் பித்ரு தோஷம் உள்ளது என்பதை அறியலாம். நீங்கள் சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்து கொண்டிருந்தாலும் அந்த வேலை செய்வதில் இடையூறுகளை சந்தித்து கொண்டிருந்தாலோ அல்லது கடினமாக உழைத்தாலோ உங்கள் வேலை வெற்றியடையாது. இது உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் என அர்த்தம். இதுவே பித்ரு தோஷமாகும். முக்கியமாக உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்கவில்லை என்றால் உங்கள் முன்னோர்களை மகிழ்விக்க வேண்டும் என அர்த்தமாகும். உங்கள் குடும்பத்தில் திருமணத்தில் பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கையில் பிரச்சனை, நீங்கள் பலவிதமான சிரமங்களை எதிர்கொள்கிறீர்கள் என்றால் இது பித்ரு தோஷத்திற்கான காரணமாகவே கருதப்படுகிறது. சில வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென நஷ்டம் ஏற்பட ஆரம்பித்தாலோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி விபத்துகளை சந்திக்க நேரிட்டாலோ இதற்கு பித்ரு தோஷம் காரணமாக இருக்கிறது. முக்கியமாக உங்கள் வீட்டில் பித்ரு தோஷம் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் வீட்டில் உள்ள முன்னோர்களின் புன்னகைக்கும் படத்தை வைக்கும் வேண்டும். இந்த படத்தை வீட்டின் தென்மேற்கு சுவரில் அல்லது மூலையில் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக காலையில் எழுந்தவுடன் ஒருவரது தன் முன்னோர்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும் மற்றும் அவர்களின் படங்களுக்கு மலர் மாலை சமர்ப்பிப்பதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்கள் முன்னோர்களின் சிறப்பு நாட்களை அவர்களின் பிறந்த நாள் அல்லது ஆண்டு விழா போன்ற நீங்கள் கொண்டாட வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த நாள் ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்யுங்கள். அத்தகைய சூழ்நிலையில் முன்னோர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தால் நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். முக்கியமாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் அங்கே செல்வதற்கு கண்டிப்பாக தடை ஏற்படும். பிதிர்தோஷம் என்பது இறந்து போன முன்னோர்களுக்கு முறைப்படி செய்யப்படாத சடங்குகள், முன்னோர்களின் பாவங்கள் மற்றும் முன்ஜென்ம பாவங்கள் ஆகியவற்றின் கூட்டுவால் ஏற்படும் ஒரு தோஷமாகும். இந்த தோஷம் ஒரு குடும்பத்தில் தடைகளை ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், ராகு, கேது, சனி அல்லது மாந்தியுடன் இணைவது போன்ற கிரக அமைப்புகள் பிதிர் தோஷத்தை உணர்த்துகிறது. சில அதாவது திலஹோமம், தர்மம் செய்தால், பிதிர் வழிபாட்டு தலங்களில் வழிபாடு செய்தால் போன்ற பரிகாரங்கள் பிதிர் தோஷத்தை போக்க வல்லது. பிதிர் தோஷம் ஏற்படுவதற்கான காரணம் என்னவென்றால் முன்னோர்களுக்கு செய்யப்பட வேண்டிய இறப்பு சடங்குகள் அல்லது வழிபாடுகள் முறையாக செய்யப்படாமல் விட்டால் பிதிர் தோஷம் ஏற்படும். முன்னோர்கள் செய்த பாவங்கள், பிதிர் சாபங்கள் அனைத்தும் வம்சாவளையினருக்கு பிதிர் தோஷமாக மாறுகிறது. முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு பிதிர் தோஷத்திற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவமான பாக்கியஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருப்பது பிதிர்தோஷத்தை குறிக்கிறது. மேலும் சூரியனுடன் ராகு, கேது, சனி, மாத்தி ஆகிய கிரகங்கள் இணைப்பதும் பிதிர்தோஷத்தின் அறிகுறியாகும். பிதிர்தோஷத்தின் விளைவுகளை வாழ்க்கையில் தொடர்ச்சியான தடைகள் மற்றும் சிரமங்களை ஏற்படுத்துவதால் திருமணம் செய்வதில் சிக்கல் மற்றும் தான தர்மங்கள் ஏற்படுதல். முக்கியமாக குடும்பத்தில் மனசஞ்சலங்கள் அதிகமாக இருந்தால் சந்ததி இல்லாத நிலை கண்டிப்பாக ஏற்படும். அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தமை தை அமாவாசை போன்ற நாட்களில் பிதிர்களுக்கு தர்ப்பணம் செய்வது தோஷத்தை கண்டிப்பாக நீக்கும். ராமேஸ்வரம் போன்ற பிதிர் தலங்களுக்கு சென்று தில ஹோமம் செய்வது மிக்க கடுமையான பிதிர் தோஷத்தை கூட போக்கும். பிதிர் வழிபாட்டிற்கென குறிப்பிட்ட தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்களுடைய பிதிர் தோஷம் நிறைவேறும். பிதிர்களுக்கு தானம் செய்வது பிதிர் தோஷத்தை நிவர்த்தி செய்யும். முக்கியமாக முன்னோர்களின் சாபம் நீங்க அவர்களுடைய இறந்த திதியில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். திதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை போன்ற சிறப்பு நாட்களில் தர்ப்பணம் செய்து அவர்களுடைய மனம் உவந்து வழிபட வேண்டும். தொடர்ந்து இந்த சடங்குகளை செய்வதன் மூலம் பிதிர் தோஷம் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். முக்கியமாக தர்ப்பணம் மற்றும் பிதிர்க்கடமைகள். உங்கள் முன்னோர்கள் இறந்த திதி தெரிந்தால் அன்றைய தினம் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வதனால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். திதி தெரியாதவர்கள் முக்கியமாக இந்த மூன்று அமாவாசைகளில் புனித நாட்களில் தர்ப்பணம் செய்யலாம். முன்னோர்கள் இறந்த பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை, அதாவது பிதிர்க்கடன்களை சரியாக நிறைவேற்றாமல் விடுவதனாலும் அவர்களை கவனிக்காமல் விடுவதனாலும் பித்ரு தோஷம் ஏற்படுகிறது. தர்ப்பணம் செய்யும் போது அமைதியாகவும் முன்னோர்கள் மீது பக்தியுடன் செயல்பட வேண்டும். இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செய்வதன் மூலம் முன்னோர்கள் சாபத்தில் இருந்து விடுபட முடியும். முக்கியமாக சில சமயங்கள் சக்தி வாய்ந்த பரிகார தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது முன்னோர்களுடைய சாபத்தை போக்க உதவும் என கூறப்படுகிறது. குலதெய்வ சாபம் இருந்தாலும் அதை நீக்க குலதெய்வ வழிபாட்டை செய்யலாம். இது முன்னோர்களின் சாபத்திற்கு தொடர்புடையது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.